ஓகே, வணக்கம் நண்பர்களே. இது உங்களுடைய GovtJob வெற்றி பயணம் சேனலை நம்ம பயணம் செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ பகுதி நான் பார்த்து கொண்டிருப்பது தினசரி ஒரு அதிகாரத்திலிருந்து பத்து குறட்பாக்கள் நம்ம பார்க்க இருக்கிறோம். tnpsc போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று நடக்க இருக்கின்ற இந்த தேர்வுக்கு நம்ம எப்படி ஆயத்த பணிகளை மேற்கொள்கிறோம். தொடர்ந்து படிப்பது மட்டும்தான் வெற்றி அடைய முடியும். நாட்கள் இருக்குது என்று சொல்லி வெற்றாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவது நீங்கள் தான் இருக்க வேண்டும். நேயர்களே, இந்த இந்த வீடியோ பதிவில் நம்ம ஒப்புரவறிதல் அப்படி இந்த அதிகாரத்திலிருந்து பத்து குறள் பார்க்க இருக்கிறோம். இது நல்லா பாருங்கள். கைமாறு வேண்டா கடப்பாடு மாறிமா டெட்னாங்குள்ளோ உலகு தாளற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்த பொருட்டுங்கிறார். புத்தே உலகத்து மீண்டும் பெறலரிதே ஒப்பிறவி நல்ல பெற ஒத்த தறிவானுயர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும் அப்படிங்கிறாரு. ஊருணி நீர் நிறைந்த தற்றே உலகவாம் பேரழிவான் பேரறிவாளன் திரு அப்படிங்கிறார். பயன்மறு உள்ளூர் படுத்தாற் செல்வம் படுத்தாற்ற செல்வம் நயனுடையான் கட்படுகிறார். மருந்தாகி தப்பா மறந்தற்றார் செல்வம் பெருந்தகையான் கட்டின்படி இடைநீள் பருவத்தும் ஒப்புரவு கொள்ளா கடனறி காட்சியவர் அப்படிங்கிறார். அடங்கியான் என்பது ஆண் வந்திருக்கு வினையாளம் பெயர். மண் உயிர் என்றால் உயர்வு சிறப்பின்மை. மண் உயர் அது மலையினும் அப்படின்னா சாரி மலையினும் அப்படின்னா உயர்வு சிறப்பின்மை. அப்படின்னா மலை எங்கே இருக்குண்ணா உயர்வாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுங்க. அடங்கியான்னா ஆண், ஆண் வந்தால் விளையாடும் பெயர். அப்போ எல்லாருக்கும் அப்படின்னா முற்றுமை. வெளிப்படையாக இம்மு வந்து வெளிப்படையாக வந்திருக்கு, அது முற்றுமை. பணிதல் அப்படின்னா தொழிற்பெயர். அல்லுதல் வந்தால் தொழிற்பெயர். தகைத்து அப்படின்னா ஊ வந்திருக்கு முடியும் போது, அப்போ குறிப்பு வினைமுற்று சொல்லக்கூடியது. ந நன்றாம் அப்படின்னா நன்றாகும், அப்போ தொகுத்தல் விகாரம். செல்வர்க்கே அப்படின்னா தேற்றே காரம் அப்படிங்கிறார். உடைத்து அப்படின்னா குறிப்பு வினைமுற்று ஓமையணி. எழுமை ஐந்து. அப்போ எழுமை ஐந்துன்னா ஆகு பெயர். காவாக்கல் அப்படின்னா எதிர்மறை வினையேற்றம். பொருட்பயன் அப்படின்னா மூன்றாம் வேற்றுமை உருவம் பயனும் உடன் தொக்க தொகை. ஆணும் ஆயினும் என்பதன் விகாரம். நன்றுனா நன்மை பண்பு பெயர்கள். அப்போ பண்பு பெயர் மைவிகுதி கெட்டு உட்காந்துருக்கேன். தீயினார் அப்படின்னா வடு. வேற்றுமையுடைய தீப்புண் கடுஞ்சொல்லால் உண்டாகிய புண் இரண்டும் சுடுகையால் ஒன்றே என்று முதலில் கூறி ஒற்றுமைப்படுத்தி பின் தீப்புண் ஆறிவிடும். நாவினார் சுட்டது ஆறாது என்று வேறுபடுத்தலின் வேற்றுமையை சுட்டப்புண் அப்படிங்கிறது பெயர் சொல்கிறாங்க. அடங்கல் அப்படின்னா தொழிற்பெயர். ஆற்றுவான் அப்படின்னா வினையாளன் பெயர் அப்படிங்கிறது சொல்கிறது. சரிங்களா? இதில் பார்க்கும்போது திரும்ப அதே கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இப்போ அறிஞ்சொரு போல் பாருங்கள்.
அறிஞர் பொருள் பார்க்கும்போது குறப்பா ஒன்று ரெண்டு மூணு பார்க்கும்போது அது ஒப்புரவுடைய சிறப்பை கூறப்பட்டது. நாலாவது குறள் ஒப்புரவிவார் இழிவுபடுத்துறது. அஞ்சு ஆறு ஏழு ஆகியது உங்களுக்கு ஒப்புர ஒப்புரவுளனுடைய செல்வம் பயன்படும் தன்மை அப்படிங்கிறது. சரிங்களா? எட்டு ஒன்பது வறுமையால் ஒப்புரவு ஒழித்தார் பற்றனது என்பது. பத்தாவது குறள் ஒப்பினாவது கெடுவது போட்டு கெட்டென்று கேடென்று என்பது அப்படிங்கிறார். கைமாறு என்பது எதிர்பார்த்து செய்யும் உதவி. அப்போ கைமாறினாங்கன்னா நான் செஞ்சதை நீ திரும்ப செய்யணும் அப்படிங்கிற மாதிரி. கடப்பாடு அப்படின்னா கடமையை கொண்டு செயல்படல். சரிங்களா? மாறி என்றால் மழையை தரும் மேகம். இது பயன் கருதாது பெய்யும் மழைக்கு உலகம் என்று என்னும் கைமாறு செய்கின்றது. ஆகவே தொண்டுள்ளங்கு கொண்டவர் செய்யும் உதவிகளும் பயனை எதிர்பார்ப்பதில்லை. எனவே வேற்று பொருளை வைப்பு ப பொருளை வைப்பு பணி மறந்து வைந்தது. கைமாறு வேண்டா கடப்பாடு என்னும் பொது பொருளை மாறிட்டு என்னாற்றும் கொல்லோ உலகு என்று சிறப்பு பொருள் எடுத்துக்காட்டுதலா வேற்று பொருள் வைப்பணி எனலாம் அப்படிங்கிறார். தாளாட்சி அப்படின்னா தாளாற்றி தந்த பொருள்னா சொல்லும்போது இங்கே தாளாட்சி என்பது மிக்க முயற்சி செய்து அப்படிங்கிறார். தந்த அப்படின்னா ஈட்டிய, தக்காருக்கு அப்படின்னா தகுந்தவருக்கு அப்படிங்கிறது. வேளாண்மைன்னா உதவி. அப்போ மூன்றாவது குறளுக்கு பாருங்க. புத்தே உலகம், புத்தேல் உலகம் என்பது இன்பச் செழிப்புடையதாக கருதப்படும். தேவர் உலகத்தும் அப்படின்னா ஈண்டும் அப்படிங்கிறது இவ்வுலகத்தும் அப்படிங்கிறது சொல்லக்கூடியது. ஒப்புரவின் அப்படின்னா ஒப்புரவை காட்டிலும் அப்படிங்கிறது நல்ல பிற, அப்போ நலவனை பிற செயல் சொல்வது. ஒத்தது அப்படின்னா உலக நடையறிந்து அதற்கிடையே செய்வது அப்படிங்கிறது. செத்தாருள் வைக்கப்படுனா இறந்தாருளை ஒருவனாக கருதப்படுவது. அப்போ நான் அஞ்சாவது குறள் பாருங்க. ஊருணி அப்படின்னா ஊர் மக்கள் உண்ணும் நீர் குளமாகும். இங்கே உலகம் ஆவாம் அப்படின்னா உலக நடையில் விரும்பி செய்யும் அப்படிங்கிறது. திரு என்றால் செல்வம், அற்று அப்படின்னா போலும், பயன்மரம்னா பயன்படும் மரம், உள்ளூர்னா ஊர் நடுவே. அப்போ நயனுடையான் அப்படிங்கிறது ஆறாவது குறள் பாருங்க. நயனுடையான்ங்கிறது நல்ல உடைய நல்ல உள்ளமுடையவன், அப்போ ஒப்புரவாளன். மருந்தாயின்னா மருந்தாய், தப்பா அப்படின்னா தப்பாத, மறந்தற்றுனா மரத்தை ஒன்பது போல. இடம் என்றால் செல்வம், இடைநீள் பருவம் அப்படின்றால் வறுமையுற்ற காலம். ஒல்கார் அப்படின்னா தலா தலார் தளரார் சொல்லக்கூடியது. கடன் அப்படின்னா முறைமை. காட்சியவர் அப்படின்னா அறிவுடையார். ஒன்பதாவது குறள் பாருங்க. நயனுடையான் அப்படின்னா ஒப்புரவான். நல் கூர்ந்தனதனால் அப்படின்னா வறுமை வாய்ப்படுதல். செய்யும் அப்படின்னா செய்யும் நீர் அப்படின்னா செய்யும் தன்மையுடைய ஒப்புரவுகளே. செய்யாதுன்னா செய்ய பெறாது, செய்ய வேண்டியவற்றை செய்யாத இருத்தலே ஒப்புரவானுக்கு நல் கூர்ந்தலாக முடிகிறார். அவன் தூய்க்க வேண்டியவற்றை தூய்க்க தூய்க்காமல் இருப்பதே நல் கூர்ந்தல் என்று என்பதாம். கேடுன்னா பொருளை பொருள் கேடு. தோல் தகர்த்து அப்படின்னா கொல்லத்தக்கது அப்படிங்கிறது. இலக்கணம் குறி பாருங்க. வேண்டா கடப்பாடு அப்படின்னா ஈறுகட்ட, வேண்டா அப்படின்னா வேண்டா அப்படிங்கிறது முடிஞ்சிடும். வேண்டா அப்போ ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். உலகுன்னா இடவாகு பெயர், உலகத்தில் இடத்தை மாற்றி உட்கார சொல்லி ஞாபகம் வச்சுங்க. தந்த பொருள் பெயரெச்சம். ஆ ஆ முடிஞ்சிருக்கு. தந்த ஆ ஆனா பெயரெச்சம்.
அப்போ பொருட்டு அப்படின்னா குறிப்பு வி வினைமுற்று, ஊ குறிப்பு வினைமுற்று. அங்கே ஆ வந்தால் ஆ இ ஆ வந்தால் ஆணு அப்படி வந்தால் உங்களுக்கு என்னங்க பெயரெச்சம். பொருட்டு ஆ இ ஊ வந்தால் குறிப்பு வினையற்று. நல்ல ப அப்படின்னா பலவின்பால் வினையாளன் பெயர். நல்ல அ பல பலவின்பால் வினையாளன் பெயர். மூணாவது ஒரு பாருங்க, பிறல் அப்படிங்கிறதுக்கு தொழிற்பெயர் அல். அல் தல் வந்தால் உங்களுக்கு தொழிற்பெயர். ஈண்டும் அப்படின்னா இம் வெளிப்படையாக இருந்தால் உண்மை என்னும் பொருள். அறிவா அறிவான் வாழ்வான் வினையாளன் பெயர்கள். மற்றையான் அப்படிங்கிறது குறிப்பு வினையாளன் பெயர். பேரறிவு என்பது பெருமை கூட்டல் அறிவு. அப்போ மைவிகுதி கிட்ட வந்துருங்க பண்பு தொகை. ஓமையணி அப்படிங்கிற சொல்லக்கூடியது. ஆவாம் என்பது அவாவும், செய்யும் என்னும் எச்சம். ஊரினா காரண பெயர். ஊரினா காரணம் கருதி அப்படி அந்த பெயர். இங்கே ஆறாவது குறள் பாருங்க, இலக்கண குறிப்பு. பயன் மரம் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உக்க தொக்க வகை அப்படி வர சொல்கிறது. இங்கே பயனை தரும் மரம் அப்படிங்கிறது. ஓமையணி அப்படிங்கிறது உள்ளூர், உயமையணி சாரி உள்ளூருங்கிறது ஊருள் என்பது முன்பின்னா தொகை ஆறும் வேற்று தொகை. தப்பா மரம் அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயர் அச்சம். பெருந்தொகைனை பெருமை கூட்டல் தொகை, பெருந்தொகை பெருந்தகை பண்பு தகை அப்படிங்கிறது. மைவிகுதி கெட்டவங்க பெருமை கூட்டல் தகை அப்படின்னு சொல்கிறது. கடனறி காட்சி அப்படின்னா வினைத்தொகை. கடனறி காட்சி. அப்போ முக்காலத்தை கூட்டம். கடன் பெருங்காட்சி, கடனை காட்சி, கடன் காட்டம் காட்சி சொல்கிறது மூன்று காலத்துக்கு வருது வினைத்தொகை. ஒல்கார் வினையாளன் பெயர். இல் பருவம் இன்மை கூட்டல் பருவம், இளமை கூட்டல் பருவம். அப்போ பண்புத்தொகை. மைவிதி கெட்டிருந்த பண்புத்தொகை. ஆதல் அல் தொழிற்பெயர். நீரா ஆ பலவேன் பார் பெயர் அப்படிங்கிறது நீர்மை பகுதி செய்யும் அப்படின்னா செய்யும் என்பதன் தொகுத்த விகாரம். கேடு கேள் அப்படின்னா முதல்நிலை தெரிந்த பெயர். கேடு கேள். நம்ம அடுத்த பத்து குறள் பார்க்க இருக்கிறோம். அடுத்தது செய்நன்றி தரித்தல். அடுத்தது அடுத்து நம்ம என்ன பண்ணுறோங்க, அடுத்த குறள் பார்க்க இருக்கிறோம். ஓகே, இது வரைக்கும் நம்முடைய சேனல் நீங்கள் பார்க்கும்போது பார்த்துருக்க அனைவரும் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய பெயரை கமெண்ட் பண்ணி தெரிஞ்சுச்சிங்க. எப்படி இருக்குது கிளாஸ் கொண்டு போகிறது பாருங்கள். அடுத்தடுத்து உங்களுக்கு கிளாஸஸ் வந்துட்டு இருக்குங்க. தமிழ் பார்ப்போம், அடுத்து ஜிகே பார்ப்போம். இன்றைய படிப்பு இன்றைய இதில் பார்க்கும்போது குடுமை இல்லை, நம்ம பாலிட்டிக்ஸ் ரொம்ப எடுக்காமல் இருக்கோம், பாலிட்டிக்ஸ் எடுக்க போகிறோம். ஸோ தொடர்ந்து இணைந்தீர்கள். நன்றி, வணக்கங்க. இது உங்களுடைய GovtJob வெற்றிப்பயணம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி தொடர்ந்து நன்றி, வணக்கங்க.